அதாவது பெண்கள் அழகா இருக்கணும். இப்போ என்னையும் வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ஒல்லியா இருக்கணும். அதை ஒல்லியாகிறதுக்கு நீங்க உங்க மூலியமா நான் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா கொஞ்சம் உ- உடம்பு குறைஞ்சிருக்கு. இன்னொன்று என்னன்னா, ஸ்கின் அழகா இருக்கணும். உங்களை மாதிரி ஒரு க்யூட்டா, அதாவது தெளிவா, முகம் வந்து அ, பொலிவோட. நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கே அது நிறைய டவுட் இருக்கு.
ஆ.
அழகா இருக்கணும். பெண்கள் சுருக்கம் இல்லாம முகம் அழகா பொலிவோட இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க அதை சொல்லுங்களேன்.
சுருக்கம் இதை தாண்டியும் நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னா சில உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம வந்து அழகா இருக்கணும்னா எல்லாருமே நினைச்சுக்கிறோம் ஒரு ஏதாவது ஒரு க்ரீம் போட்டா போதும், இந்த ஏதாவது ஒரு காஸ்மெட்டிக்ஸ் காஸ்ட்லியா போயிட்டு பார்லருக்கு போயிட்டு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தா. ஸோ இப்போ டயட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படி இருக்கும்போது சருமம் பொலிவாக இருக்கணும்னா டெய்லி வந்து ஃப்ரூட் ஜூஸஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சருமத்திற்கான ஜூஸஸ் நான் சொன்ன மாதிரி விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அது
அது இல்லாம ஏதாவது தைலம் சொல்லுங்க, ஃபேஸ்க்கு அப்ளை பண்ற மாதிரி.
முக்கியமாக யா டெய்லி நைட்ல நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிறந்த தைலம், நிறைய தைல வகைகள் இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அழகுக்கு அப்படின்னு சொல்லும்போது சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அதில் முக்கியமாக இந்த
வணக்கம் எல்லாருக்குமே. நான் வந்து சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆம், நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, உங்கள் சார்பாக எனக்கு ஒரு டவுட்டு டாக்டர்கிட்ட கேட்கணுன்னு. நிறைய பெண்கள் வந்து அழகாக இருக்கணும், எப்பயுமே ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும், சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா எனக்கும் ஏஜ் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நிறைய பெண்கள் வந்து உடம்பு ஸ்கின்னை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அது எப்படி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம டாக்டர் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
ஓகே,
ஒரே ஒரு டவுட் டாக்டர் எனக்கு.
சொல்லுங்க.
அதாவது பெண்கள் அழகா இருக்கணும். இப்போ என்னையும் வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ஒல்லியா இருக்கணும். அதை ஒல்லியாகிறதுக்கு நீங்க உங்க மூலியமா நான் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா கொஞ்சம் உ- உடம்பு குறைஞ்சிருக்கு.
டெஃபினெட்.
இன்னொன்று என்னன்னா, ஸ்கின் அழகா இருக்கணும். உங்களை மாதிரி ஒரு க்யூட்டா, அதாவது தெளிவா, முகம் வந்து அ, பொலிவோட. நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கே அது நிறைய டவுட் இருக்கு.
ஆ
அழகா இருக்கணும். பெண்கள் சுருக்கம் இல்லாம முகம் அழகா பொலிவோட இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க அதை சொல்லுங்களேன்.
ரொம்ப சிம்பிள் மேம்.
ம்.
ஏன்னா பெண்களுக்கு டக்குன்னு ஒரு ஏஜ் லுக் வந்துடும் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமே.
ஆமா. வந்துடுது. ஆமா.
ஸோ பாடி ஷேப் வந்து மாறிடுது. ஐயோ எனக்கு வந்து கல்யாணம் ஆச்சா உடனே ஆன்டின்னு சொல்லிட்டாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ இதுக்கு ரீசன் வந்து மெயினாக டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் ஒரு மெயின் ரீசன் சொல்லலாம். ஸோ லேடிஸ்க்கு வந்து ஒவ்வொரு ஏஜுக்கும் ஏற்ற மாதிரி எப்படி பாடியில் நிறைய சேஞ்சஸ் நடக்குது, ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்குது. ஸோ பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறாங்க, ஸோ அதுக்கப்புறம் டீனேஜ் கிராஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் டெலிவரி டைம் வருது, ஆஃப்டர் டெலிவரி, ஸோ அதுக்கப்புறம் அப்படியே மெனோபாஸ் போகுது. ஸோ ஒவ்வொரு டைம்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. So physically and mentally. அப்போது இது எல்லாமே நமக்கு முகத்தில் தான் அதனுடைய இம்பேக்ட் தெரியுதுன்னு சொல்லலாம். ஸோ சுருக்கம் இதை தாண்டியும் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா சில உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம வந்து அழகாக இருக்கணும்னா எல்லாருமே நினச்சிக்கிறோம் ஒரு ஏதாவது ஒரு க்ரீம் போட்டால் போதும், இந்த ஏதாவது ஒரு காஸ்மெட்டிக்ஸ் காஸ்ட்லியாக போயிட்டு பார்லருக்கு போயிட்டு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தா. ஸோ இப்போ டயட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உணவே மருந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி உணவில் நம்ம எல்லாமே கரெக்ட் பண்ணணும். அப்போது டயட்டில் நம்ம வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸோ இருக்கிற ஃபுட் நிறைய எடுக்கிறது ஸ்கின்னுக்கு ரொம்ப பெட்டர். ஸோ கொலாஜன் இருக்கக்கூடிய ஃபுட் நல்லா எடுக்கணும், விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் எடுக்கணும், ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் எடுக்கணும். ஸோ இது எல்லாம் தான் ஸ்கின்னுக்கு வந்து நமக்கு ஒரு பொலிவை தருது அப்படின்னு சொல்லலாம். ஹார்மோன் இம்பேலன்ஸும் இது வந்து கரெக்ட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது சருமம் பொலிவாக இருக்கணும்னா டெய்லி வந்து ஃப்ரூட் ஜூஸஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சருமத்திற்கான ஜூஸஸ் நான் சொன்ன மாதிரி விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ எலுமிச்சை ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த பைனாப்பிள். ஸோ பைனாப்பிள் வந்து ஸ்கின்னுக்குமே வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கணுங்க. சன்டேன் ஆகிடுச்சுன்னா நம்ம பைனாப்பிள் ஜூஸ் வந்து குடிச்சிக்கலாம். அதே மாதிரி திராட்சை, ஸோ பிளாக் கிரேப்ஸ், ஸோ அந்த ஜூஸை நம்ம எடுக்கும்போது ஸ்கின் நல்லா க்ளோவிங்காக இருக்கும். முக்கியமாக பப்பாயா டெய்லி ரெகுலராகவோ இல்லை வாரத்துக்கு மூன்று நான்கு நாட்களாவது நம்ம பப்பாயா சாப்பிடும்போது ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். ஃபேஷியல் பண்ணுவாங்க. ஸோ பப்பாயா வந்து ஃபேஷியல் போட போட என்ன ஆகும்னா ஸ்கின் அந்த சின்ன சின்ன மைனூட்டாக இருக்கிற சுருக்கங்கள் நமக்கு வராது. ஸோ பப்பாயா வந்து ஃபேஷியலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது
அது இல்லாம ஏதாவது தைலம் சொல்லுங்க. ஃபேஸ்க்கு அப்ளை பண்ற மாரி.
முக்கியமாக யா டெய்லி நைட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிறந்த தைலம்.
ம். ம்.
நிறைய தைல வகைகள் இருக்குது. ஸோ அழகுக்கு அப்படின்னு சொல்லும்போது சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதில் முக்கியமாக இந்த குங்குமாதி தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது.
ஓ!
குங்குமாதி தைலம்னா குங்குமப்பூ, இது அடிப்படையாக வச்சு செய்யக்கூடியதுதான்.
ஓ! ஓ!
குங்குமப்பூ பார்த்தோம்னா ஹார்ட் ஹார்ட் மசில்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ மசில்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி திரும்ப நார்மலாக வர்றதுக்கு குங்குமப்பூ ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ இதுக்காக தான் அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து குழந்தை வெள்ளையாக பிறக்கும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
ம். ஓ!
ஆனால் அது நார்மல் டெலிவரிக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் உண்மையான ரீசன்.
ஓ! ஓ!
ஸோ நார்மல் டெலிவரிக்கு அந்த பெல்விக் போன்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கும், ஸோ மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். ஆஃப்டர் டெலிவரி நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்னு சொல்லுவாங்க, பிரசவ அழுக்கு எல்லாமே வெளியேறணும்னா குங்குமப்பூ சிறந்தது.
ம், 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 ம்.
ஸோ அதுக்காக தான் அந்த பாலில் கலந்து சும்மா ரெண்டு மூணு இதழ்களை போட்டு கொடுக்கறது. ஸோ அதுலேருந்து நம்ம தைலம் செய்யும்போது ஸ்கின்னுக்கு அவ்வளோ வந்து சருமத்திற்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கிறது, சின்ன சின்ன சுருக்கங்கள் இருக்கிறது, அது எல்லாம் மாறணும். மெலஸ்மான்ற மங்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் சில பெண்களுக்கு நம்ம பார்க்குறோம். அந்த மங்கு எல்லாம் போனோம்னா இந்த குங்குமாதி தைலம் இது எப்படி செய்யலாம், இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் பேஸாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை எடுத்து வச்சுக்க போகிறோம்.
ம், ம். ம்.
ஸோ ஒரு ரெண்டு கிராம் வந்து குங்குமப்பூ எடுத்துக்கலாம். ஸோ குங்குமப்பூன்னு சொல்லும்போது கொஞ்சம் காஸ்ட்லியானது தான், பட் இதோடைய எஃபெக்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ டெய்லி மேக்கப் போடுறவங்களா இருக்கட்டும், சன்லைட்டில் வந்து வெளியில் போயிட்டு வந்தோடனே எனக்கு உடனே சன்டேன் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறவங்க, ஸோ இதுக்கு எல்லாருமே நம்ம குங்குமாதி தைலம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ரெண்டு கிராம் குங்குமப்பூ எடுத்துக்கணும். ஸோ இதனோட நம்ம வேறு என்னென்ன சேர்க்க போகிறோம்னா ரோஜா இதழ்கள், ரோஜா இதழ்கள் வந்து ஒரு நூறு கிராம், ஆவாரம் பூ நூறு கிராம், வெட்டிவேர் பொடி நூறு கிராம் எடுத்து வச்சுக்கணும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஸோ வெட்டிவேர்லாம் பார்த்தோம்னா ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது செய்யக்கூடியது. அதே மாதிரி அதிமதுரம், அதிமதுரமும் நம்ம வந்து ஒரு நூறு கிராம். ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் கோகோனட் ஆயிலில் நல்லா காய்ச்சணும். ஸோ காய்ச்சி அந்த பாதி தைலம் ரெடி ஆகும்போது குங்குமப்பூ ரெண்டு கிராமையும் அதில் சேர்த்துடணும்.
ம். ம், ம்.
சேர்த்து நல்லா காய்ச்சி இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ டெய்லி ரெகுலராக ஃபேஸில் நைட் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த டபுள் சின்லாம் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்களுக்கு, இந்த டபுள் சின் இருக்கவங்களுக்கு ஃபேஸ் நல்லா ஒரு க்ளோவிங் ஸ்கின் வரணும், ஷைனிங்காக இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முகத்தில் வந்து ஒரு தெய்வீக அம்சம் வரணும்.
ம். ம்.
ஸோ குங்குமப்பூ நம்ம பயன்படுத்த பயன்படுத்த முகத்திற்கு ஒரு தெய்வீக அம்சம் வரும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி சந்தனாதி தைலம் பார்த்தோம்.
ஆமா.
அந்த சந்தனாதி தைலமும் குங்குமாதி தைலமும் ஒன்றாக சேர்த்து கூட நம்ம முகத்துக்கு பயன்படுத்தலாம்.
ஓ! பரவாயில்லையே!
இது ஒரு பெஸ்ட்டு சீக்ரெட்னே சொல்லலாம்.
ம். ம்.
இன்னும் நல்லா நமக்கு அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையம் மறைஞ்சி கண் எரிச்சல் குறையணும் அப்படின்னா இந்த சந்தனாதி தைலம், குங்குமாதி தைலம் ரெண்டுமே எவ்வளோ தேவையோ ஈக்குவல் அமௌண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லி ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணலாம்.
ம்.
ஸோ அந்த கன்னத்தில், ஃபோர் ஹெட்டில், நெக்கில் எல்லாமே நம்ம மசாஜ் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ ஃபேஸும் நல்லா நமக்கு பிரைட்டாக இருக்கும்.
சூப்பர். அதாவது ரொம்ப சிம்பிளான ஐட்டம் தான் சொல்லிட்டீங்க. ஃபேஸ் அழகா இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு குங்குமப்பூ. குங்குமப்பூ பால்ல போட்டு குடுப்பாங்க. அத தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா குழந்தை வந்து நல்லா பொறக்கும், அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குங்குமாதி தைலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல இவ்ளோ விஷயங்கள் இருக்குன்றது இன்னைக்கு தான் உ- உங்க மூலியமா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நான் வாங்கிடுவேன். ஏன்னா எனக்கும் அந்த சுருக்கம் இருக்கு ஃபேஸ்ல.
கண்டிப்பாக மேம். ஓகே.
கும்ம குங்குமாதி தைலமும் சந்தனம் சந்தன தைலமும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணி போட்டா இன்னும் ஃபேஸ்க்கு டெவலப்பா இருக்கும் அப்படின்றீங்க.
சந்தன்
இன்னும் அழகா ஸ்கின்னு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் மேம். நீங்க நிறைய கிளியர் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப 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 thanks. Thank you ma'am.
thank you ma'am.
ஏன்னா என்னை வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கேட்டாங்க, நீ இந்த மாதிரி இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கியே, எனக்கு முதல்ல ஃபேஸ் அழகா இருக்கிறது இவ்வளோ கேட்குற, அவங்கக்கிட்ட என்னென்னமோ கேட்டுட்டு இருக்கியே.
ஆஹா ஆ
என் கோ ஆர்டிஸ்ட் என் கூட நடிக்கிறாங்க, அவங்க இவ்வளோ கேட்குற, நீ முகம் அழகா இருக்கிறதுக்கு ஒன்றாவது கேட்டியான்னு தான் இதை நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆஹா
இப்போ நான் இப்போ அவங்களுக்கும் கிளியர் ஆகிட்டு இருக்கும்.
okay
இந்த வீடியோ அனுப்பிடுவேன்.
okay ma'am.
Thank you, thank you ma'am. ரொம்ப thanks.
Thank you ma'am. Thank you.
எல்லாருக்கும் வந்து நிறைய விஷயம் கிளியர் ஆகிட்டு இருக்கும். குங்குமாதி தைலம், குங்குமப்பூ அது வந்து சிம்பிளாக கிடைக்குது. அந்த குங்குமப்பூ, குங்குமாதி தைலத்தில் குங்குமப்பூ மட்டும் இல்லை, அவங்க நிறைய விஷயம் சொல்கிறாங்க அதில் போட்டு காய்ச்சறது. ஆனால் நமக்கெல்லாம் கிடைச்சி அதை நம்ம எண்ணெயை வாங்கி காய்ச்சறதுன்றது கஷ்டம். குங்குமாதி தைலத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குதுன்றதை டாக்டர் அவ்வளோ அழகாக கிளியர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட கேட்டு அந்த தைலத்தை வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ யூஸ்ஃபுல். அவ்வளோ வந்து சுருக்கம் கிருக்கம் எல்லாமே வந்து ஃபேஸில் கிளியர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நமக்கு தேவையே வந்து பெண்கள் எப்பவுமே வந்து அழகாக இருக்கணுங்கிறது தான். ஸ்கின் அழகாக இருக்கணும், நாலு பேர் நம்மளை அப்படியே அட்ராக்ஷனோட பார்க்கணும் அப்படின்றது நான் மட்டும் இல்லை, எல்லாரும் திங்க் பண்ணுவோம். அதை நானும் அப்படி தான் பார்ப்பேன். என்னை யாராவது பார்க்கலன்னா ஒருவேளை நம்ம நல்லா அழகாக இல்லையோ அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். ஸோ எல்லாரும் அழகாக, க்யூட்டாக, ஸ்கின்னு வந்து சாஃப்டாக, சுருக்கம் இல்லாமல் இருக்கணும்னா குங்குமாதி தைலம் அதை வாங்கி யூஸ் பண்ணால் அவ்வளோ அழகாக இருப்போம், பொலிவாக இருப்போம்னு டாக்டர் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நீங்களும் அதை எக்ஸ்ப நீங்களும் அதை வாங்கி பயனடைஞ்சு எல்லாரும் அழகாக இருங்களேன். எல்லா பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் யூஸ் பண்ணலாமா? எல்லாரும் அதை தேய்ச்சி அழகாயிடுவோம். ஓகே.